அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. சொர்க்கம் நரகம் ஆகியவற்றின் நிலை. சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ் வரை இடம்பெற்றுள்ளது. அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகள் உண்ணும் முதலாவது உணவு மீன் ஈரலில் ஒட்டி கொண்டிருக்கும் தனி துண்டாகும் என்று கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். மேலும் நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் குடியிருப்போரில் அதிகமானவர்களாக பெண்களையே கண்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நான் சொர்க்கத்தின் வாசலில் நின்றிருந்தேன். அதில் நுழைபவர்களில் பெரும்பாலானோர் ஏழைகளாகவே இருந்தார்கள். தன் வந்தவர்கள் கேள்வி கணக்கிற்காக சொர்க்கத்தில் நுழைந்து விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தனர். ஆனால் நரகவாசிகளை நரகத்திற்கு கொண்டு செல்லுமாறு ஆணையிடப்பட்டிருந்தது. நான் நரகத்தின் வாசலில் நின்றிருந்தேன். அதில் நுழைபவர்களில் பெரும்பாலானோர் பெண்களாகவே இருந்தார்கள் என உசாமா இப்னு சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கும் நரகவாசிகள் நரகத்திற்கும் சென்று சேர்ந்த பிறகு மரணம் ஒரு ஆட்டின் உருவத்தில் கொண்டு வரப்பட்டு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே நிறுத்தப்படும். பின்னர் அது அறுக்கப்படும். பிறகு அறிவிப்பாளர் ஒருவர், சொர்க்கவாசிகளே இனி மரணம் என்பதே கிடையாது, நரகவாசிகளே இனி மரணம் என்பது கிடையாது என அறிவிப்பார். அப்போது சொர்க்கவாசிகளுக்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி அதிகமாகும், நரகவாசிகளுக்கு கவலைக்கு மேல் கவலை அதிகமாகும் என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் மறுமையில் சொர்க்கவாசிகளை நோக்கி சொர்க்கவாசிகளே என்று அழைப்பான். அதற்கு அவர்கள், எங்கள் அதிபதியே, இதோ கீழ்ப்படிய காத்திருக்கிறோம் என்று பதிலளிப்பார்கள். அப்போது அல்லாஹ் திருப்தி அடைந்தீர்களா என்று கேட்பான். அதற்கு அவர்கள், உன் படைப்புகளில் யாருக்கும் நீ வழங்கியிராத அருட்செல்வங்கள் இன்பங்கள் ஆகியவற்றை எங்களுக்கு நீ வழங்கியுள்ள போது நாங்கள் திருப்தி அடையாமல் இருப்போமா என்று கூறுவார்கள். அப்போது அல்லாஹ், அதைவிடவும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் வழங்கப் போகிறேன் என்பான். அவர்கள், எங்கள் அதிபதியே, அதைவிட சிறந்தது எது என்று கேட்பார்கள். அதற்கு அல்லாஹ், உங்கள் மீது என் திருப்தியை அருளுகிறேன், இனி ஒருபோதும் உங்கள் மீது கோபப்பட மாட்டேன் என்று கூறுவான். இதை அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகத்தில் இறை மறுப்பாளனின் இரண்டு தோள் புஜங்களுக்கிடையே உள்ள தூரம் துரிதமாக வேகமாக பயணிப்பவர் மூன்று நாள்கள் கடக்கும் தூரமாகும் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் நிழலில் விரைந்து செல்லும் கட்டான உடலுள்ள உயர் ரக குதிரை நூறு ஆண்டுகள் பயணித்தாலும் அதை கடக்க முடியாது என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபு சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் நிச்சயமாக என் சமுதாயத்தாரில் எழுபதாயிரம் பேர் அல்லது ஏழு லட்சம் பேர் விசாரணையின்றி சொர்க்கத்தில் நுழைவார்கள். அவர்களில் ஒருவரை ஒருவர் பற்றி கொண்டு ஒரே சீராக சொர்க்கத்தில் நுழைவார்கள். அவர்களில் கடைசி நபர் நுழையாத வரை முதல் நபர் நுழைய மாட்டார். அனைவரும் ஓரணியில் நுழைவார்கள். அவர்களின் முகங்கள் பௌர்ணமி இரவில் பிரகாசிக்கும் முழு நிலவின் வடிவில் இருக்கும் என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் சொர்க்கவாசிகளில் கீழ்த்தட்டில் இருப்பவர்களை, மேல் அறைகளில் உள்ளவர்களை வானில் நீங்கள் நட்சத்திரங்களை பார்ப்பதைப் போன்று ஆர்வத்துடன் பார்ப்பார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் நரகவாசிகளிலேயே மிக லேசான வேதனை அளிக்கப்படுபவரிடம் பூமியில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் உனக்கே சொந்தம் என்று இருந்தால் நீ அவற்றை பிணைத்தொகையாக தரவும் அதன் மூலம் இந்த வேதனையிலிருந்து விடுதலை பெறவும் நீ முன் வருவாய் அல்லவா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர் ஆம் என்று பதிலளிப்பார். அப்போது அல்லாஹ், நீ மனிதர்களின் தந்தை ஆதமின் முதுகுத்தண்டில் அணுவாக இருந்தபோது இதைவிட லேசான ஒன்றை உனக்கு எதையும் இணை கற்பிக்கலாகாது என்பதைத்தான் உன்னிடமிருந்து எதிர்பார்த்தேன். ஆனால் பூமிக்கு உன்னை அனுப்பிய போது எனக்கு இணை கற்பிப்பதை தவிர வேறு எதற்கும் நீ ஒப்புக்கொள்ளவில்லையே என்று கூறுவான். இதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரையால் நரகவாசிகளில் சிலர் நரகத்திலிருந்து வெளியேறுவார்கள். சிலர் நரக நெருப்பு தீண்டியதால் தம் சருமத்தின் நிறம் மாறிய பின் நரகத்திலிருந்து வெளியேறி சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். அவர்களை சொர்க்கவாசிகள் ஜஹன்னா மியூன், நரக விடுதலை பெற்றோர் என பெயரிட்டு அழைப்பார்கள். மறுமை நாளில் விசாரணை முடிந்த பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்துவிட்ட பின் அல்லாஹ் எவருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் எனும் இறை நம்பிக்கை உள்ளதோ அவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று கூறுவான். உடனே அவர்கள் கருகிய நிலையில் வெளியேறுவார்கள். அப்போது அவர்கள் கரிக்கட்டைகளாக காட்சியளிப்பார்கள். பின்னர் அவர்கள் நஹருல் ஹயாத் எனும் ஜீவ நதியில் போடப்படுவார்கள். உடனே அவர்கள் சேற்று வெள்ளத்தில் அல்லது வெள்ளத்தின் கருப்பு களிமண்ணில் விதை முளைப்பதை போன்று புது பொலிவுடன் நிறம் மாறி விடுவார்கள். அந்த வித்தில் இருந்து வரும் புட்பூண்டுகள் மஞ்சள் நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாகவும் காற்றில் அசைந்தாடியதாகவும் அழகாக தோற்றமளிப்பார்கள். மேலும் மறுமை நாளில் நரகவாசிகளிலேயே மிகவும் லேசாக வேதனை செய்யப்படுபவர் ஒரு மனிதராவார். அவரின் உள்ளங்கால்களின் நடுவில் இரண்டு நெருப்பு கங்குகள் வைக்கப்படும். அடுப்பில் வைக்கப்பட்டுள்ள செம்பு பாத்திரம் அல்லது பன்னீர் பாத்திரம் கொதிப்பதை போன்று அவற்றால் அவரின் மூளை கொதிக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்போது நரகத்தை பார்த்து அஞ்சுவதை போன்று தம் முகத்தை திருப்பிக் கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கோரினார்கள். பிறகு மீண்டும் நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்போதும் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கோரினார்கள். பின்னர் பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள், அதுவும் இயலாதவர் இன்சொல்லை கொண்டேனும் தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களின் பெரிய தந்தை அபு தாலிப் அவர்களை பற்றி கூறப்பட்டது. அப்போது அவர்கள், அவருக்கு என் பரிந்துரை மறுமை நாளில் பயனளிக்க கூடும், அதனால் நரக நெருப்பு அவரின் முழு உடலையும் தீண்டாமல் கணுக்கால்கள் வரை மட்டுமே தீண்டும்படி ஆக்கப்படலாம், ஆனால் அதனால் அவரின் மூளையின் மூலப்பகுதி தகைத்து கொதிக்கும் என்று சொல்ல கேட்டேன் என்று கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் மக்களை ஒன்று கூட்டுவான். அப்போது அவர்கள் அதிபயங்கரமான அந்த இடத்திலிருந்து நம்மை விடுவிக்க நம் இறைவனிடம் பரிந்துரைக்கும்படி யாரையாவது நாம் கேட்டுக்கொண்டால் நன்றாயிருக்குமே என்று கூறியவாறு ஆதி மனிதரும் ஆதி தூதருமான ஆதாம் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவார்கள். அவரிடம் மக்கள், அல்லாஹ் தன்னுடைய கையால் உங்களை படைத்தான், தன்னால் படைக்கப்பட்ட உயிரை உங்கள் உடலுக்குள் ஊதினான், மேலும் தன் வானவர்களுக்கு அவன் கட்டளையிட அவர்கள் உங்களுக்கு சிரம் பணிந்தனர். எனவே இந்த துன்ப நிலையிலிருந்து எங்களை விடுவிக்கும்படி எங்களுக்காக நம் இறைவனிடத்தில் பரிந்துரை செய்யுங்கள் என்று மக்கள் கூறுவார்கள். அதற்கு ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் நினைக்கும் அந்த இடத்தில் நான் இல்லை என்று கூறியவாறு உலகில் தாம் புரிந்தவற்றை அவர்கள் நினைவு கூறுவார்கள். பிறகு நீங்கள் எனக்கு பின் முதல் தூதராக இறைவன் அனுப்பி வைத்த நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறுவார்கள். உடனே மக்கள் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்வார்கள். அன்னாரும் நீங்கள் நினைக்கும் அந்த இடத்தில் நான் இல்லை என்று கூறி உலகில் தாம் புரிந்தவற்றை நினைவு கூர்ந்து அல்லாஹ் தன்னுடைய உற்ற நண்பராக்கி கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நீங்கள் செல்லுங்கள் என்று கூறிவிடுவார்கள். உடனே மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்ல, அவர்களும் நீங்கள் நினைக்கும் அந்த இடத்தில் நான் இல்லை என்று கூறியவாறு உலகில் தாம் புரிந்தவற்றை நினைவு கூறுவார்கள். பிறகு அல்லாஹ் உரையாடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறிவிடுவார்கள். உடனே மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்ல, அவர்களும் நீங்கள் நினைக்கும் அந்த இடத்தில் நான் இல்லை என்று கூறியவாறு தாம் உலகில் புரிந்த தவற்றை அவர்கள் நினைவு கூர்ந்தபடி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று கூறிவிடுவார்கள். உடனே மக்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்வார்கள். அப்போது அவர்கள், நீங்கள் நினைக்கும் அந்த இடத்தில் நான் இல்லை, நீங்கள் இறுதி நபியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லுங்கள், ஏனெனில் அவர்தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் என்று கூறுவார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் என்னிடம் வருவார்கள். அப்போது நான் என் இறைவனிடத்தில் அனுமதி கேட்பேன். அவனை நான் கண்டதும் சிரம் பணிந்தவனாக சஜிதாவில் விழுந்து விடுவேன். அவன் நாடிய நேரம் வரை நான் விரும்பியதை கோர என்னை விட்டு விடுவான். பிறகு இறைவன் தரப்பிலிருந்து, உங்கள் தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், சொல்லுங்கள், செவியேற்கப்படும், பரிந்துரை செய்யுங்கள், உங்கள் பரிந்துரை ஏற்கப்படும் என்று என்னிடம் கூறப்படும். உடனே நான் என்னுடைய தலையை உயர்த்தி இறைவன் எனக்கு கற்றுத்தரும் புகழ் மொழிகளை எல்லாம் கூறி அவனை புகழ்வேன். பிறகு நான் பரிந்துரை செய்வேன். அப்போது அல்லாஹ் நான் யார் யாருக்கு பரிந்துரை செய்யலாம் என்பதை வரையறுத்து எனக்கு வரம்பு விதிப்பான். பிறகு அவர்களை நான் நரகத்திலிருந்து வெளியேற்றி சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பேன். பிறகு மீண்டும் நான் இறைவனிடம் சென்று சிரம் பணிந்தவனாக சஜிதாவில் விழுவேன். அதை போன்றே மூன்றாம் முறை அல்லது நான்காம் முறை செய்வேன். இறுதியாக குரானை தடுத்து விட்டவர்களான நிரந்தர நரகம் விதிக்கப்பட்ட இறை மறுப்பாளர்கள், நய வஞ்சகர்களை தவிர வேறு எவரும் நரகத்தில் எஞ்சியிருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் ஹாரிசா இப்னு சுராகா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் யாரோ எறிந்த அம்பு தாக்கி இறந்தார்கள். இந்நிலையில் அவரின் தாயார், இறை தூதர் அவர்களே, என் மகன் ஹாரிசாவுக்கு என் இதயத்தில் உள்ள இடத்தை தாங்கள் அறிவீர்கள். அவர் இப்போது சொர்க்கத்தில் இருந்தால் அவருக்காக நான் அழப்போவதில்லை. அவ்வாறு இல்லையெனில் நான் என்ன செய்வேன் என்பதை தாங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று கூறினார். அப்போது அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இழப்பால் துடிக்கிறாயா? அதுவென்ன சொர்க்கம் ஒன்றுதான் உள்ளதா? சொர்க்கங்களின் படித்தரங்கள் நிறைய உள்ளன. உன் மகன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தில் உள்ளார் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். மேலும் இறை வழியில் காலையில் சிறிது நேரம் அல்லது மாலையில் சிறிது நேரம் போர் புரிய செல்வது இந்த உலகத்தையும் அதிலுள்ள செல்வங்களையும் விட சிறந்தது ஆகும். உங்களில் ஒருவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வில் அளவுக்கு அல்லது ஒரு பாதம் வைக்கும் அளவுக்கு இடம் கிடைப்பது இந்த உலகத்தையும் அதிலுள்ள செல்வங்களையும் விட சிறந்ததாகும். மேலும் சொர்க்கத்து மங்கையரில் ஒருவர் பூமியில் தோன்றினால் வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள பகுதிகளெல்லாம் ஒளிரும். மேலும் அப்பகுதிகள் அனைத்திலும் நறுமணம் கமழும். அந்த மங்கையின் முகத்திரை மட்டுமே இந்த உலகத்தையும் அதிலுள்ள செல்வங்களை விட மேலானதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் சொர்க்கவாசிகளில் எவரும் உலக வாழ்வில் தாம் பாவம் புரிந்திருந்தால் நரகத்தில் தாம் இருப்பிடம் எதுவாக இருந்திருக்கும் என்று காட்டப்படாமல் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அது அதிகமாக மகிழ்ச்சியடைந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவே இவ்வாறு காட்டப்படும். அதைப்போல் நரகவாசிகளில் எவரும் உலக வாழ்வில் தாம் நன்மை புரிந்திருந்தால் சொர்க்கத்தில் தாம் இருப்பிடம் எதுவாக இருந்திருக்கும் என்று காட்டப்படாமல் நரகத்தில் நுழைய மாட்டார். இது அவருக்கு பெரும் துயரமாக அமைய வேண்டும் என்பதற்காகவே காட்டப்படுகிறது என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் இறை தூதர் அவர்களே, மறுமை நாளில் மக்களிலேயே தங்களின் பரிந்துரை மூலம் நட்பேறு பெறுகிறவர் யார் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அபு ஹுரைராவே, என்னை பற்றி செய்திகளின் மீது உமக்கிருக்கும் பேராவல் எனக்கு தெரியும். எனவே இச்செய்தியை பற்றியும் உமக்கு முன்னர் வேறு யாரும் நிச்சயமாக கேட்க மாட்டார்கள் என்று நான் எண்ணியிருந்தேன். மறுமை நாளில் மக்கள் அனைவரிலும் என் பரிந்துரை மூலம் நட்பேறு பெறுகிறவர் யாரெனில், உளவு பூர்வமாக தூய்மையான எண்ணத்துடன் லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை என்று சொன்னாரே அவர்தாம் என்று கூறினார்கள். மேலும் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் மற்றும் நரகவாசிகளின் நிலை குறித்து பின்வருமாறு கூறினார்கள். நரகவாசிகளில் இறுதியாக நரகத்திலிருந்து வெளியேறுபவர் யார் என்பதையும், சொர்க்கவாசிகளில் இறுதியாக சொர்க்கத்தில் நுழைபவர் யார் என்பதையும் நான் நன்கறிவேன். நரகத்திலிருந்து தவிழ்ந்தபடி வெளியேறுகிற ஒரு மனிதரே அவர். அவரிடம் அல்லாஹ், நீ போய் சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்பான். அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அது நிரம்பியிருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். உடனே அவர் திரும்பி வந்து, என் இறைவா, அது நிரம்பியிருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ சென்று சொர்க்கத்திற்குள் நுழைந்து கொள் என்று மீண்டும் சொல்வான். அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அது நிரம்பியிருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். எனவே அவர் திரும்பி வந்து, என் இறைவா, அது நிரம்பியிருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அவன், நீ சென்று சொர்க்கத்தில் நுழைந்து கொள், ஏனெனில் உலகம் மற்றும் அதை போன்ற பத்து மடங்கு அல்லது உலகத்தை போன்று பத்து மடங்கு இடம் சொர்க்கத்தில் உமக்கு உண்டு என்று சொல்வான். அதற்கு அவர், அரசனாகிய நீ என்னை பரிகாசம் செய்கிறாயா அல்லது என்னை நகைக்கிறாயா என்று கேட்பார். இதை கூறிய போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கடவாய் பற்கள் தெரிய சிரித்ததை பார்த்தேன் என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.